ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான முதல் T20 போட்டி சூப்பர் ஓவர் வரை சென்ற பரபரப்பு. சூப்பர் ஓவரில் சூப்பர்மேன் வேலையை காட்டிய rinku singh Rashid கானையே முட்டாளாக்கிய அந்த சம்பவம். அதாவது இந்திய அணியின் இளம் அதிரடி வீரர் rinku singh சில சர்வதேச T20 போட்டிகளே ஆடியிருந்தாலும் அணியில் தன் இடத்தை உறுதி செய்திருப்பதாக BCCI வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. எந்த வீரர் அணியில் வந்தாலும் போனாலும் 2024 T20 உலகக்கோப்பை தொடரில் rinku singh இடம்பெறுவது உறுதி என கூறப்படுகிறது. தற்போது இந்திய T20 அணியில் பல குழப்பங்கள் நிலவி வருகின்றன. கடந்த 2022 T20 உலகக்கோப்பையில் இந்திய அணி அரையிறுதியுடன் தோற்று வெளியேறிய பின்பு ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் T20 போட்டிகளில் பங்கேற்காமல் தவிர்த்து வந்தனர். இவர்களுக்கு பதிலாக பல இளம் வீரர்கள் அணியில் வாய்ப்பு பெற்று தங்களை நிரூபித்தும் உள்ளனர். ஆனால் தற்போது ரோஹித் சர்மா, விராட் கோலி மீண்டும் T20 அணியில் விளையாட விருப்பம் தெரிவித்து உள்ளனர். அதனால் 2024 T20 உலகக்கோப்பை தொடரில் இவர்களை சேர்த்தால் எந்தெந்த இளம் வீரர்களை அணியில் வைத்திருப்பது, யாரை நீக்குவது என்ற விவாதம் BCCI அதிகாரிகள் மற்றும் தேர்வுக்குழு இடையே எழுந்தது. இந்த விவகாரத்தில் ஒரு வீரரை மட்டும் எக்காரணம் கொண்டும் நீக்கக்கூடாது என அனைவரும் முடிவு செய்துள்ளனர். அந்த வீரர் ரிங்கு சிங்கு தாங்க. இடதுகை பேட்ஸ்மேன் என்பதோடு ஃபினிஷராக தன் பணியை இதுவரை சிறப்பாக செய்துள்ளார். இந்திய அணிக்கு ஃபினிஷர் பணியை செய்யும் இடதுகை பேட்ஸ்மேன் கிடைப்பது அரிது என்பதால் இவரை அணியில் தொடரச் செய்ய முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. தற்போது கணுக்காலில் ஏற்பட்ட காயத்திலிருந்து ஹார்திக் பாண்டியா மீண்டு வருகிறார். இவர் 2024 T20 உலகக்கோப்பை தொடருக்கு முன் முழு உடற்தகுதி பெற்றுவிடுவார் என கூறப்படுகிறது. அதே சமயம் இவரால் முழு வீச்சில் பந்து வீச முடியுமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. அப்படி நடந்தால் இவரை வெறும் பேட்ஸ்மேனாக மட்டுமே பயன்படுத்த நினைத்தாலும் rinku singh இருப்பதால் பாண்டியாவுக்கு அணியில் இடம் கிடைக்காது. இதை மேலும் உறுதி செய்யும் விதமாக ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான T20 தொடரை முன்னிட்டு தற்போது அதற்கான வார்ம் அப் மேட்சில் விளையாடி வருகிறது இந்திய அணி. அப்படியாக விளையாடிய முதல் T20 warm up போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியில் ருத்ராஜ், சூரியகுமார் யாதவ், rinku singh போன்றோரின் சிறப்பான ஆட்டத்தால் இந்திய அணி 20 ஓவர்கள் முடிவில் 170 ரன்கள் எடுத்திருந்தது. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய ஆப்கானிஸ்தான் அணியும் சரியாக 170 ரன்கள் எடுக்க இதனால் இந்த போட்டி சூப்பர் ஓவருக்கு சென்று பரபரப்பை ஏற்படுத்தியது. பின்னர் சூப்பர் ஓவரில் சூப்பராக விளையாடிய ஆப்கானிஸ்தான் அணியோ 3 பவுண்டரி 1 சிக்ஸருடன் 19 ரன்கள் எடுத்துவிட பின்னர் சூப்பர் ஓவரில் இந்த 19 ரன்களை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியிலோ நம்ம rinku singh களமிறங்கி அடுத்தடுத்து 3 சிக்ஸர்கள் மற்றும் அடுத்ததாக 2 ரன்கள் என எடுத்து இந்திய அணிக்கு எளிதாகவே வெற்றியை பெற்றுக் கொடுத்தார். அதுவும் இந்த சூப்பர் ஓவரை வீசியதே rashidkhan என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தம் இனிமேல் T20 அணியில் ரிங்கு சிங்கின் இடம் உறுதி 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 என்பதற்கு இந்த ஆட்டம் மற்றொரு சாட்சி. சரி, நீங்கள் சொல்லுங்க, நம்ம ரிங்கு சிங்கின் இத்தகைய தொடர்ச்சியான மிரட்டலான பெர்ஃபார்மன்ஸ்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க.
மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.